Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 20 நிமிஷத்தில் சாதா ப்ளவுஸு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நைட்டே வந்து ஒரு 6 ப்ளவுஸு கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். 3 லைனிங்கும் 3 வந்து சாதா ப்ளவுஸும். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், எப்படி 20 நிமிஷத்தில் ஸ்டிச் பண்ண முடியும், ரெண்டாவது 10 15 ப்ளவுஸு 10 ப்ளவுஸு எப்படி ஒரே நாளில் இவங்க ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இருக்கும். இந்த வீடியோவில் அந்த சந்தேகம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாயிடும். இப்போ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு புதுசாக யாராவது இருந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அதில் வந்து எல்லா பீஸும் கரெக்டாக வச்சுருக்கேன்னா என்னன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்லீவ் எடுக்கிறேன். ஸ்லீவில் வந்து ஒரு கைடு அளவு மடித்து நம்ம அடிச்சிட்டே வரலாம். ஸ்லீவ் எடுத்திங்கன்னா அதே டபுள் இன்னொரு ஸ்லீவும் அப்படியே நம்ம அதே ஸ்டிச்சில் அதே மாதிரியே நம்ம போட்டுக்கிட்டே வரணும். கைடு அளவுனா கைடு அளவு.
மறுபடியும் நான் ஒரு 3/4 இன்ச்சில் மடித்து அடிச்சுக்கிறேன் எம்மிங் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து பைப்பிங் பீஸ் எடுத்திருக்கோம். பைப்பிங் பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் லைனாக ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எந்த வேலையுமே குயிக்காக முடியும். இப்போ வந்து நான் வி பட்டி எடுத்திருக்கேன். அதுலேயும் ஒரு தையல் ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து யூக் பட்டி நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். இதுவுமே டபுள் ஃபோல்டிங் பண்ணி நான் ஸ்டிச் போட்டுக்கலாம் ரெண்டுமே. இப்போ வந்து பேக் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ நான் மார்க் பண்ண அளவுக்கு நம்ம மடித்து அடிக்கணும். ஈவனாக அப்படியே ஒரு ஸ்டிச் போட்டுக்கிட்டே வாங்க. நம்ம எப்போவுமே லைன் கோத்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் போடும்போது நம்மளுக்கு குயிக்காக எல்லா வேலையும் முடிஞ்சிருங்க. இப்போ வந்து நான் பேக் டாட் போட்டு எடுத்துக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு பேக் டாட் போடுறேன்.
நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கவனம் ஃபுல்லாமே ஸ்டிச்சிங்கில் தாங்க இருக்கணும். அதை தவிர்த்துட்டு நம்ம வந்து வேறு எதுலையாவது கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்னா நமக்கு குயிக்காக வேலை முடியாது.
டபுள் டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க.
ரெண்டு பக்கமாக இப்போ டாட் போட்டு எடுத்தாச்சுங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக ஒரு நாச் கொடுத்து அதுலேயும் இப்போ ஷோல்டர் கூட நான் ரெண்டுமே ஒன்றா தான் ஜாயின் பண்ணுறேன். தனித்தனியாக பண்ணுறதுக்கு வேலையே இல்லைங்க. தனித்தனியாக பண்ணும்போது ஸ்டிச்சிங்கும் ஈவனாக வராது நம்மளுக்கு, அதே சமயத்தில் குயிக்காக வேலையும் முடியாது. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட்டை வந்து கட் பண்ணிக்கிட்டோம். கட் பண்ணிக்கிட்டு இப்போ மார்க் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக அந்த டாட்டு பிடிக்கிற இடத்துல ஒரு மார்க்கிங்கு, மேலே ஒரு மார்க்கிங்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து கீழே வந்து மெயின் டாட்டு அதுவும் மார்க் பண்ணிக்கிட்டேன். சைட் டாட்டும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ ரெண்டையுமே ட்ரேசிங் எடுக்கிற மாதிரி வச்சு ஒன்றா தட்டிக்கலாம். தட்டிக்கிட்டு அதிலே மார்க் போட்டுக்கோங்க. இப்போ டாட் பிடிச்சிக்கலாம். ஒவ்வொன்றுலேயும் டபுள் டபுள் ஸ்டிச் போட்டு எடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கைடு விட்டு கிளாத் எடுக்காதீங்க. எடுக்காமல் அப்படியே ஸ்டிச்சு போட்டுக்கிட்டே வாங்க. எத்தனையோ சிஸ்டர் வந்து என்னை கேட்குறாங்க, நீங்கள் எப்படி ஒரு நாளைக்கு 10 ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறீங்க? இதே மெத்தடில் தாங்க நான் ஸ்டிச் பண்ணுறேன். வேறு எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாது. இப்போ வந்து இன்னொரு பக்கமும் நம்ம அதே மாதிரியே ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டோம். டாட் போட்டு எடுத்தாச்சுங்க. டாட் போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ யூக் பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்துக்கலாம். முன்னாடியும் பார்த்துக்கலாம், பின்னாடியும் பார்த்துக்கலாம். ஒரு பக்கம் வந்து 3.25 இன்ச்சுங்க, ஒரு பக்கம் 2.25 இன்ச்சு. நம்ம அதை வந்து ஏற்கனவே யூக் பட்டியை நம்ம அடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஈவனாக அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நான் இந்த ஸ்டிச்சு நீங்கள் முடிகிற வரைக்கும் பாருங்கள். எதையுமே டபுள் டபுளாக தான் ஜாயின் பண்ணுறேன். யூக் பட்டி டபுள்னால் அதே மாதிரியே பட்டன் பட்டியும் டபுள் தான். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போதே பாருங்கள், இந்த முன்னாடி டாட்டை வந்து முன்னாடி வச்சு பண்ணணும்.
இப்போ யூக் பட்டி ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெண்டையுமே இப்போ நம்ம வந்து வி பட்டியும் ஊக் பட்டியும் ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கிட்டு இப்போ வி பட்டி ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நான் ஊக்கு இப்போ வைக்க போகிறதில்ல, அவங்க வந்து பட்டன்ஸ் தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ பட்டன் தான் வைக்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு இப்போ டபுள் ஸ்டிச் போட்டு இப்போ டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம காஜா பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு அதில் வந்து படிமான ஸ்டிச் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு அதையே கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ ரெண்டையுமே ஸ்டிச் பண்ணிக்கிட்டு கரெக்டாக ஈவனாக இருக்கா என்னன்னு நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வந்தாக்க கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து
கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன்.
கழுத்து
கிராஸ் பீஸ் வந்து நெக்கில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க, இது பைப்பிங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம மடித்து அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம். நான் வந்து மடித்து தான் அடிக்க போகிறேன். டபுள் லைன் ஸ்டிச் வரும்ல, அந்த ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்துக்கிட்டே வரும்போது தான் நமக்கு ஈவனாக திரும்புங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் போட்ட உடனே செஞ்சாகணும். அடுத்தது வந்து நம்ம கையால் வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டணும். நெகத்தால் கொஞ்சம் கீறி விட்டிங்கனாக்கா கரெக்டாக ஈவனாக மடிஞ்சுக்கும். அது மேலேயே நம்ம வந்து படிமான ஸ்டிச்சு ஒன்று போட்டுக்கலாம். படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டு நெக்கில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மடித்து அடிக்கும்போது பிசுறு கொஞ்சம் கூட தென்படாமல் இருக்கிறதுக்கு நான் சென்ட்ரு பாயிண்டில் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அப்போ நம்ம திருப்பி அடிக்கும்போது நீட்டாக இருக்கும், எந்த ஒரு பிசுறும் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது நெக் ஃபினிஷிங்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ அந்த மாதிரி தான் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையே அப்படியே கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டுங்க. அடுத்தது அதையே கவர் பண்ணி நீடில் அளவு ஒரு தையல் போடுவாங்க. அந்த ஒட்டுலேயே பாயிண்டில் அதில் போட்டுக்கிட்டே வரணும். அப்படி போடும்போது நம்ம எம்மிங் போட தேவையில்லை, எம்மிங் போட்ட மாதிரி ஒரு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் சூப்பராக. இப்போ பாருங்கள், ரெண்டையுமே ரெண்டு ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கா என்னென்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுக்கணும். நான் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவை நம்ம ஏற்கனவே மடித்து அடித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் போடுற வீடியோ சரியில்லையா அது கூட நீங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் நான் திருத்தி போட முடியும். ஏன்னா உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் நான் மேலேயும் வர முடியும். அடுத்தது இன்னொரு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணவும் முடியும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் எனக்கும் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணி நான் ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ரஃப்பாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு வேலைகளும் முயற்சி தாங்க, முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோ போடுறதும் யூடியூப்பில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதும் சரி, எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்களை உங்களை கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் ஏதாவது சொன்னால் தாங்க அடுத்தது வீடியோ போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அளவு ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு ஒரே நேராக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து இடுப்பு அளவு மார்க் பண்ணிக்கலாம். அளவு பார்த்து நம்ம பிடிச்சிக்கிட்டு அதிலேயே நாலாக மடித்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கரெக்டான அளவு வந்துடும். நான் அது மாதிரி தான் ஃபிட் பண்ணுவேன். அந்த அளவு எடுத்துக்கிட்டு நேராக ஜாயின் கோடு போட்டு ஜாயின் பண்ணி விட்டுருவேன். இப்போ ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவதும் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். 3 ஸ்டிச் போடணும். ஏன்னா உங்கள் கஸ்டமர் வந்து எப்போயாவது உடம்பு கொஞ்சம் தடிக்கும், இல்லை ஒல்லியாகுவாங்க, அது அவங்களோட பொறுத்தது. நம்ம போடுறது எப்போவுமே ஒரு ஒரு பக்கத்துக்கு 3 3 ஸ்டிச் போட்டு எடுத்துடணும். ரெண்டு பக்கமும் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டுங்க எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி விட்டுறணும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா நூல் தொங்கிக்கிட்டு இருந்தாலும் உடனேக்கு உடனே நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. ஃபுல் ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிட்டு ஒரு முறை எல்லா அளவுகளும் கரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோலில் தாங்க பார்க்குறேன். ஆம்கோல் ஜாயிண்டிங் கரெக்டாக இருக்கா என்னென்னு. அதே மாதிரி கரெக்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.